வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பிளாட்டு, வீடு, தோட்டம் அப்டேட் பண்ணுறோம். சேனல் பார்க்குற வாடிக்கையாளர் பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி ஒரு லைக் பண்ணிக்கிங்க. வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேலம் ஜங்ஷனு முல்லை நகர்லங்க, மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டரில் கிழக்கு திசையை பார்த்த மாதிரி வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஆயிரத்தி முந்நூற்றம்பது சதுரடி நிலங்க. அதில் ஆயிரத்தி இரநூத்தம்பது சதுரடியில் வீடு கட்டியிருக்கிறாங்க. டூ பிஹெச்கே வீடுங்க. கார் பார்க்கிங் வசதி இருக்குதுங்க. நம்ம சேலம் ஜங்ஷன் முல்லை நகரில் தாங்க வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்ரு கிழக்கு திசையை பார்த்த மாதிரி வீடுங்க. கார் பார்க்கிங் வசதி இருக்குது. டூ பிஹெச்கே வீடுங்க. மொத்த சதுரடி நிலம் ஆயிரத்தி முந்நூற்றம்பதுங்க. அதில் வீடு ஆயிரத்தி இரநூத்தம்பது சதுரடியில் வீடு கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடை நீங்கள் பார்க்கணும், வீட்டோட விலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் வீடு கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. அந்த இடத்துல மார்க்கெட் விலை என்ன போகுது, யார் ஓனருன்னு விசாரித்து நீங்கள் வீடு விலைக்கு வாங்கிக்கலாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி ஒரு லைக் பண்ணிக்கிங்க. வாடிக்கையாளர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.